ரீசெண்டா வந்துட்டு ஜின் படத்தோட ப்ரொமோஷன் போச்சு, பிரஸ் மீட் போச்சு. அதுவும் அந்த படக்குழுவினர் எல்லாருமே பேசுறது ரொம்ப அமானுஷமா எனக்கு ஃபீல் ஆச்சு. உங்களுக்கு எப்படி இருந்துச்சு?
ஆமா, எனக்கும் அப்படிதான் இருந்தது. என்னன்னா, அந்த ஜின் படம் தொடங்குனதுல ஜின்னை பற்றி தான் ஒரே பேச்சாக இருக்கு.
ஆமா.
ஆமா, இந்த ஜின் வந்து எந்த மாதிரி நல்ல விஷயங்களை பண்ணும், ஜின் வந்து ஒரு என்ன என்ன ஒரு பெட் மாதிரி. ஆ ஜி ஜின் வந்து அது நமக்கு வந்து என்ன பேய்னாலே நமக்கு வந்து கொடூரங்கள் செய்யும் இப்படின்னு எல்லாம் இருக்கும்போது, இந்த ஜின் வந்து பெட் மாதிரி, நமக்கு ஒரு விளையாட்டு பொருள் மாதிரி அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசிட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லை, மிகப்பெரிய ஒரு பட்டாளமே இந்த திரைப்பட விழாவுக்கு வந்து வந்திருந்தாங்க, இந்த நிகழ்ச்சிக்கு வந்து வந்திருந்தாங்க.
ஆமா ஆமா
ஒவ்வொருத்தருமே பேசினது இது சார்ந்தான் பேசினாங்க. நடிகை வினோதினி பேசினாங்க, அதனுடைய கதாநாயகி பவ்யா வேற பேசினாங்க. எல்லாருக்குமே இந்த வாய்ப்பு எப்படி கிடைச்சதுன்னா ஜின் தான் இந்த வாய்ப்பை கொடுத்துருக்கு.
ஆமா, அவங்க எல்லாரும் அதை பதிவு பண்ணியிருந்தாங்க.
ஆமா
அநேகமா நம்ம இதை பேசுறது கூட ஜின் தான் காரணம்னு நினைக்கிறேன்.
ஆமா, நான் அதுக்கு நம்ம இதுக்கு முன்னால நான் இந்த ஜின் படம் பற்றி பேசுறதுக்கு முன்னாலேயே ஜின் பற்றி நான் கனவு கண்டேன்.
என்ன சும்மா சொல்லுங்க.
இல்ல இல்ல உண்மைதான், கனவு கண்டேன்.
ஓகே ஓகே. நடிகை என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நான் வந்துட்டு என்னோட ஃப்ரெண்டு வீட்டுல ஸ்டே பண்ணியிருந்தேன், என் திங்ஸ் எல்லாமே என் ஃப்ரெண்டு வீட்டுல இருந்துச்சு. ஸோ அது எடுக்கிறதுக்கு முன்னாடி நாங்க ரெண்டு பேரும் ஒரு கான்வர்சேஷன்ல இருந்தோம். என் ஃப்ரெண்டு எனக்கு வந்து ஜின்னா என்ன அப்படின்ற ஒரு கிளாரிஃபிகேஷன் கொடுத்தா. அப்பதான் முதல் முறையா நாங்க வந்து ஜின்னை கேள்விப்படுறேன். சரி திங்ஸ் எடுக்கலாம்னு சொல்லி அவர் ரூமுக்கு போய் நான் அந்த டோர் ஓப்பன் பண்ணும்போது பின்னாடி வந்துட்டு அந்த ஜின் நின்று என் பேரை சொல்லுச்சு. நான் ரொம்ப பயந்துட்டேன். அப்புறம் இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு போனதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா எனக்கு ஜின் ஸ்கிரிப்ட் என் கைக்கு வருது அப்படின்னாங்க.
சரி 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 சரி.
சோ வினோதினி அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, நான் வந்து முதல் முதலா ஜின்னை பத்தி படிக்கிறேன், ஏதோ ஒரு ஞாபகத்துல அந்த புக் எடுத்து படிக்க ஆரம்பிச்சேன். தென் அப்புறம் இன்னும் ஒரு ரெண்டு வாரம் கழிச்சு பாத்தீங்கன்னா எனக்கு ஜின்னோட ஸ்கிரிப்ட் வருதுன்னு மாறி மாறி, அதுவும் அந்த படத்துல ஷூட்டிங் ஸ்பாட்ல வந்து நடந்த அமானுஷத்தை பத்தியே சொல்லிட்டு இருந்தாங்க.
ஆமா ஆமா, இது வந்து ஜின் வந்து இந்த படத்துக்கு நிறைய உதவி பண்ணியிருக்கு.
ஆமா,
ஆமா, நம்மளும் ஜின்னை பற்றி ஏதாவது பேசியிருக்கலாம், படிச்சிருக்கலாம், பேசாம படம் வாய்ப்பு ஏதாவது கிடைச்சிருக்கும் நமக்கும்.
என்ன பண்ண, ஆமா. ஆனா இது ஒரு புது ட்ரிக்கா இருக்கு. படத்தோட ப்ரொமோஷன்ஸ முன்னாடி எல்லாம் வந்துட்டு இன்ஸ்டால இருக்கிற இன்ஃபுளுசர் தான் கான்டென்ட் கிரியேட்டரா மாத்தி அதை வந்து ப்ரொமோட் பண்ணுவாங்க.
ம், ஆமா.
பட் இப்பெல்லாம் படக்குழுவினரே படம் எடுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம ப்ரொமோஷன் இப்படிதான் பண்றோம் அப்படின்னு திங்க் பண்ணிடுறாங்க போல. சோ இந்த மாதிரிதான். ஏன்னா இப்போ லாஸ்டா நம்ம ஒரு விஷயம் பேசியிருந்தோம், ஷமீர் முகமது அவர் வந்து என்ன பண்ணாரு, படம் ப்ரொமோஷனுக்காக சங்கருடைய படத்தை வந்துட்டு கொஞ்சம் தரக்குறைவா பேசியிருந்தாங்க.
ஆனா அது எது உண்மை எது பொய் அப்படிங்கிறது தெரியாது.
ஆஹ் அது தெரிய மாட்டேங்குது.
ஓ, திட்டமிட்டு தான் செஞ்சாங்களா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது.
இப்போ ஜின் படத்தோட
ம்
ஆமா ஜின் படத்தோட இயக்குனர் என்ன சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி வந்துட்டு படம் ரொம்ப அமானுஷமா இருக்கு, படத்துக்கு முன்னாடி எப்படி ஆயிடுச்சு அப்படின்னு. அதே போல படம் ப்ரொமோஷன் அப்புறம் தான் விஷால் அவர்கள் வந்து நாங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்க போறோம் அப்படின்னு சொல்லி அவங்க காதலியை வந்துட்டு இன்ட்ரோ பண்ணி கொடுக்குறாங்க. சோ வர வர ப்ரொமோஷனுக்காக உட்கார்ந்து தனியா உட்கார்ந்து திங்க் பண்றாங்க போல இந்த வாட்டி.
இல்ல, எனக்கு அப்ப எனக்கு அப்படின்னு தெரியல. ஆனா நீங்க ஒரு விஷயத்தை பத்தி யோசிச்சீங்கன்னா அதுல நீங்க ஆழமா போயிட்டே இருப்பீங்க. இந்த இப்ப பேய்கள் பற்றி பேசுறாங்க, இந்த அமானுஷ்ய விஷயங்கள் நடக்கிறத பற்றி நீங்க அதை பற்றி இன்னைக்கு யோசிக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா இனி கொஞ்ச நாள் நீங்க அதுக்கு உள்ளாலே போயிருவீங்க.
ம்.
போய் உங்க ஆக்டிவிட்டியோட வந்து உங்களுடைய நடவடிக்கைகளே வேற மாதிரி மாறிடும்.
ஓகே.
அந்த மாதிரி இருக்கு. அப்படி கூட இருக்கலாம்.
அப்போ அவங்க வந்து சொன்னது சரியா இருக்கும், அந்த மாதிரி தான் அமானுஷமா நடந்திருக்கும் அப்படின்னு சொல்றீங்க.
ஆமா, அப்படி நான் உறுதியா சொல்லல.
இருக்கலாம், இல்லாமலும் போகலாம்.
ஆமா, இந்த ஆமா இந்த ஜி இந்த படம் இந்த படம் எடுக்கிறதுக்கு ஜின் வந்து பெரிய அளவுல உதவி பண்ணிருக்கு.
சொல்லுங்க. ஆமா, எப்பவுமே ஜின் வந்து கெட்ட விஷயங்களை தான் பண்ணும், ஒருத்தவங்களை கஷ்டப்படுத்துவோம் தான் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம்.
புரியுதா?
பட் இது உண்மை சம்பவம் மூலமா நமக்கு வந்துட்டு நல்லது பண்ணிருக்குன்ற விஷயத்த நம்ம கேள்விப்பட்டோம்.
ஆமா, இந்த இந்த படத்தை வந்து திரைக்கு கொண்டு வந்து பெரிய அளவுல வெற்றி பெறதா இந்த படம், தியேட்டர்ல ஜின் என்ன பண்ண போகுது அப்படிங்கிறதை நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். இதுல ஒரு விஷயம் என்ன பேச வேண்டியது இருக்கு.
கண்டிப்பா. என்னது சொல்லுங்க.
ஜின் பட இயக்குனர் வந்து இதுக்கு முன்னால இந்த ஜின் பட கதையை வந்து ஒரு வேற ஒரு பெரிய நடிகருக்கு வந்து சொல்லியிருக்காரு. சொல்லியிருந்து சரி நம்ம செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி அந்த நடிகரும் சொல்லியிருக்கிறாரு. சொல்லிட்டு வந்து அப்பப்போ ஃபோனில் பேசிக்குவாங்க. அப்போ இந்த இடத்த வந்து நீங்கள் எனக்காக இப்படி கொஞ்சம் சேஞ்ச் பண்ணுங்க, நம்ம பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஆறு மாதம் மூணு மாதம் இடையிடையே சந்திக்கிறது, அப்படி ஒரு நம்பிக்கையை கொடுத்துட்டு இருந்திருக்கிறார். இந்த நேரத்தில் வந்து அந்த நடிகர் நடித்த ஒரு படம் வந்து மிகப்பெரிய அளவில் வெற்றியாயிருக்கு. அப்போ தயாரிப்பாளரும் சரி நம்ம காலம் தாழ்த்த வேண்டாம், நம்ம அவர்கிட்ட பேசி உடனடியாக படத்தை எடுத்துருவோம்னு சொல்லிட்டு இவங்க இயக்குனரும் தயாரிப்பாளரும் சேர்ந்து அந்த நடிகரை சந்திக்கும் போது அவர் யாருப்பா உனக்கு தெரியாதே அப்படிங்கிற மாதிரியே இருந்திருக்கிறாரு.
ஓகே.
சார் நம்ம பேசிட்டு இருந்தோம் சார் இந்த படத்தை பற்றி, சந்திச்சுட்டு இருந்தோமே அப்படின்னு சொல்லும்போது, அப்படியா கதையை நீ திருப்பி சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாரு. அப்போ வந்து இவர் திருப்பி கதையை சொல்லியிருக்காரு. சரி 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 அந்த இடத்த நீ நடிச்சு காட்டு அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இவரும் ஏதோ நம்மளை ஏதோ இன்சல்ட் பண்றாருங்கிறத புரிஞ்சாலுமே அந்த சூழல்ல வந்து அதை நடிச்சு காட்டிருக்காரு. இந்த இடத்த நீ கொஞ்சம் நடிச்சு காட்டேன் அப்படின்னு சொல்லி எல்லாம் சொல்லியிருக்கிறாரு. இந்த இடத்துல ஒரு மாற்றம் சொன்னேனே, அது ஆமாம் சார் மாத்திட்டேன், இப் இப்படிதான் மாற்றி வச்சிருக்கேன் இதை அப்படின்னு சொல்லி. அப்புறம் என்ன சொல்லியிருக்காருன்னா, எனக்கு இந்த படத்தில் நடிக்க விருப்பம் இல்லை, இந்த படம் எடுக்கிறதுக்கே நீ லாய்க்கு இல்லை அப்படிங்கிற மாதிரி ரொம்ப தரக்குறைவா பேசி விட்டதாக வந்து அந்த படத்தினுடைய இயக்குனர் வந்து அந்த நிகழ்ச்சியிலே வந்து பேசியிருக்கிறாரு. அந்த நடிகர் யார் அப்படிங்கிறத அரசல் புரசலா இப்ப வந்து பேசிட்டு இருக்கிறாங்க.
யார் அவரு
அவர் வந்து SJ Surya அப்படின்னு சொல்லி எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது தெரியல.
தெரியல.
ஆனா அப்படின்னு
நான் நானும் இந்த நியூஸ் படிச்சேன். மாநாடு படத்தோட வெற்றிக்கு அப்புறமா இந்த கதையை வந்துட்டு அந்த இயக்குனர் கிட்ட சொல்ல போகும்போது அவர் இந்த மாதிரி ஆட்டிடியூட் காமிச்சதாகவும், அதுவும் இல்லாம அதனால மனம் உடைஞ்ச தயாரிப்பாளரும் வந்துட்டு SJ Surya வச்சுதான் நீங்க படம் எடுக்கிறீங்கன்றதுனால நான் வந்துட்டு உங்க கூட படம் பண்ண ஒத்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி அவரும் கைவிட்டுட்டாவும், இவர் அழுதுகிட்டே அங்கேருந்து வீட்டுக்கு வந்த மாதிரி நானும் படிச்சேன்.
ஆமா, அங்கேருந்து நெடுதூரம் நடந்தே வந்து சேர்ந்ததாக இயக்குனர் சொன்னார்.
உம் உம் அதுக்கப்புறமா அவருக்கு இவங்க ஓகே ஆகிதான் இப்ப இந்த ஜின் படத்தை வந்துட்டு இயக்குறாங்க.
ஆமா ஆமா,
பட் ஒரு ஆரம்ப காலத்து உதவியாளரா இருந்து ஒரு படத்தை இயக்குறதுன்றது எவ்வளவு கடினமான ஒரு விஷயமா இருக்கும்.
நிச்சயமா அது மிகப்பெரிய சிக்கல். ஆனா என்னன்னா, நீங்க அந்த கதையை கேட்டு பிடிச்சிருந்தா பிடிச்சிருக்குன்னு சொல்லணும், இல்லைன்னா விட்டுறணும், அவ்வளவுதானே.
ம். ஆமா, அவங்கள தேவையில்லாம.
இந்த இந்த இடத்துல தான் இவர் ஆர் கே செல்வமணி சார் அதுல கலந்துகிட்டவர் தான். அவர் என்ன சொல்றாருன்னா, உங்களுடைய உதவியாளர்களை வச்சு கதை தயவு செஞ்சு கேட்காதீங்க, அதுதான் வந்து திரைப்பட துறையில வந்து இப்ப நஷ்டம் ஆகுறதுக்கும் மிகப்பெரிய சிக்கல் ஆகுறதுக்கும் காரணம். முன்னால இப்படி எல்லாம் கேட்க மாட்டாங்க, நடிகர்களே நேரடியாக வந்து கதையை கேட்பாங்க, பிடிச்சிருந்தா பிடிச்சிருக்குன்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா ஏதாவது மாற்றம் பண்ணணும்னா பண்ணணும் பண்ணணும்னு சொல்லுவாங்க. அவர் என்ன சொல்றாருன்னா, அதாவது உங்க மேனேஜர்களா வந்து இருக்கிறவங்க பெரும்பாலும் தோல்வி அடைந்தவர்கள் தான், இந்த திரைப்படத்துறையில தோல்வி அடைஞ்சவங்க தான் வந்து இருக்கிறாங்க. அப்போ அவங்களுக்கு அதுல என்ன தெரியும்?
ம்.
அதனால அவங்க சொல்றதை நீங்க கேட்காதீங்க, நீங்களே கதையை வந்து நேரடியாக இயக்குநர்கள்ட்ட கேளுங்க. அந்த மாதிரி வந்து செல்வமணி சார் வந்து பேசியிருக்கிறார் அந்த நிகழ்ச்சியில.
ஓகே. பட் இவர் வந்து ஒரு எக்ஸாம்பிள், அதாவது இவர் ஓப்பன் அப் பண்ணிட்டாரு, அவர் எவ்வளவு எந்த அளவுக்கு ஸ்ட்ரகிள் பண்ணாரு அப்படின்றத அவருக்கான ஒரு மேடை கிடைச்சு அந்த மேடையில அவர் வந்து சொல்லிட்டாரு. பட் இந்த மாதிரி உதவி இயக்குனரா இருக்கிற எத்தனையோ பேரை வந்துட்டு சொல்ல முடியாம நிறைய விஷயங்களை ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
இல்லை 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 நிச்சயமாக இந்த திரைப்படத்துறைங்கிறது நமக்கு வெளியில பார்க்குற மாதிரி பிரம்மாண்டமான விஷயம் கிடையாது.
ம்.
அது ஒரு கட்டத்துக்கு பிறகுதான் உங்களுக்கு வந்து நடிகர்களுக்கு ஒரு பேர் வந்த பிறகு, அவங்க சக்சஸ் பண்ண பிறகு, இல்லைன்னா இயக்குனருக்கு ஒரு பேர் வந்த பிறகு அது ஒரு பிரம்மாண்டமாக நம்ம வெற்றியாக தெரியும்.
கிடையாது.
அதுக்கு முன்னால அவங்க படக்கூடிய பாடுகள், கஷ்டங்கள், வேதனைகள் எல்லாம் சொன்னா வந்து மாளாது.
மாலா.
அந்த அளவுக்கு மிகப்பெரிய துன்பங்களை அனுபவிச்சுட்டு இருக்காங்க. குறிப்பாக வந்து உதவி இயக்குனர்கள் வந்து இன்னைக்கு சாப்பிட்றதுக்கு வழி இல்லாம பசியோட கதை எழுதி ஒரு அசிஸ்டண்டா இருந்து சம்பளம் மிக குறைந்த சம்பளத்துல வேலை செஞ்சு அவங்க வெளியில தெரிகிற வரைக்கும் கஷ்டத்துலையும் வறுமையிலும் தான் இருந்துட்டு இருக்கிறாங்க.
ம்.
ஒரு வெற்றி தான் அவங்கள வந்து அடுத்த ஒரு கட்டத்துக்கு ஒரு இயக்குனராக மாற்றுது.
ம்.
ஆஹ் இது வந்து மிகப்பெரிய சோகமான விஷயம். திரைப்படத்துறையில வந்து சோகமான விஷயம். நம்ம எப்பவுமே வெற்றிகளை தான் பார்த்துட்டு இருக்கோம்.
ஆமா.
இதுல தோல்வி அடைஞ்சு போகக்கூடியவங்க, இல்லைன்னா வாய்ப்பு இல்லாம வாய்ப்பு கிடைக்காம போறவங்க, நடிக்க வந்து வாய்ப்பு இல்லாம போறவங்க, இதுக்காகவே வாழ்க்கையை இழந்து தவிக்கிறவங்க, இப்படி ஏகப்பட்ட கதைகள் வந்து இதுல இருக்கு.
இப்படி இவரை பார்க்கும்போது, SJ Surya அவரை பார்க்கும்போது, இந்த டூரிஸ்ட் ஃபேமிலி இயக்கிறதுக்கு சசிகுமார் அவர் எந்த அளவுக்கு வந்துட்டு அந்த அவரும் பாத்தீங்கன்னா முதலா பண்ற படம், அவர் எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணியிருந்ததுனால அவரால் ஒரு நல்ல கதையை கொடுத்து இப்போ ஒரு மத்த இயக்குனர்களா என்ன சேலரி வாங்குறாங்களோ அதை அவங்களால வாங்க முடிஞ்சது.
ம். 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 ம்.
அந்த மாதிரி பண்ணிருக்கலாம். நான் உங்களுக்கு கதை பிடிச்சிருந்ததுன்னா நம்ம பண்ணிருக்கலாம். மத்தபடி கூப்பிட்டு வச்சு இந்த மாதிரி அசிங்கப்படுத்தி அவங்கள அனுப்புறதுன்றது ரொம்பவே வேதனைக்குரிய விஷயம் தான்.
நிச்சயமா. அதாவது பிடிக்கலைன்னா பிடிக்கலைன்னு சொல்லிடலாம். ஏதாவது ஒரு வகையில அது பிடிக்கல அப்படிங்கிறது சொல்லிடலாம். ஒரு நாலு வருஷம் அஞ்சு வருஷம் பின்னால பிறகு ஆமா ஆமா
அவங்க அந்த அளவுக்கு வெயிட் பண்ணிட்டு இருந்திருப்பாங்க. இந்த ஹீரோ நம்மளுக்கு கண்டிப்பா வருவாரு, குடுப்பாரு அப்படின்னு எவ்வளவு கனவுகளோட அவங்க வெயிட் பண்ணியிருப்பாங்க. அதெல்லாம் போயிடுச்சுன்னும் போது கஷ்டமா தான் இருக்கும்.
இல்ல, இப்போ அதுக்கான சுதந்திரம் அவர்கிட்ட உண்டு.
ம்.
இப்போ நடிகர்களுக்கு அதுக்கான சுதந்திரம் உண்டு. பிடிக்கலன்னு பிடிக்கலன்னு சொல்லிடணும்.
பிடிக்கலன்னு சொல்லிடலாம்.
யாரையுமே கட்டாயப்படுத்த போறது கிடையாது.
கண்டிப்பா.
பெரிய நடிகர்கள் நடிச்சு எத்தனையோ படங்கள் வந்து ஃபிளாப் ஆகி போகுது இல்லையா?
ம், ம்.
பெரிய இயக்குனர்கள் எடுத்து ஃபிளாப் ஆகி போன தோல்வி அடைஞ்ச திரைப்படங்கள் ஏகப்பட்ட திரைப்படங்கள் இருக்கு. அதனால வெற்றி தோல்விங்கிறது சகஜம். அதை அனுமானிச்சுட்டு தேவையா தேவையில்லையா அப்படிங்கிறத நம்ம முன்கூட்டியே அதை சொல்லிட்டா அது நல்லது.
ஓகே, இன்னைக்கு நம்ம வந்துட்டு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு தகவலை வந்து பேசியிருப்போம்னு நினைக்கிறோம்.
ம் நிச்சயமா நிச்சயமா.
சினிமா துறையில எப்படி ஒரு வெற்றி அண்ட் தோல்வி இருக்கும் அப்படின்றத பத்தி பேசணும்.
ம் ம்
இன்னொன்று, அந்த ஜின் படத்துல வந்துட்டு படக்குழுவினர்கள் என்னென்ன பேசினாங்க அப்படின்றத பத்தி நம்ம பேசணும்.
ம் ம்
கண்டிப்பா பாக்குறவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி சினிமாவோட அடுத்தடுத்த அப்டேட்டை தெரிஞ்சுக்கிறதுக்கு ThiraiKural சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னைக்கு நாங்க உங்ககிட்ட இருந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.